அந்த வகையில் இந்த நூலை வெளியீடு செய்து வைப்பதற்காக இந்நிகழ்வின் தலைமை மகிழினி ஜெகதீஸ்வரன் அவர்களையும் நூலாசிரியர் தே ஞாலசீர்த்தி மீநிலங்கோ அவர்களையும் அழைக்கின்றோம். இந்நூலின் முதல் பிரதியை பெற்று நூலை வெளியிட்டு வைப்பதற்கு நாம் அன்புடன் அழைப்பது கொழும்பு பம்பலப்பிட்டி இந்து கல்லூரியின் பிரதி அதிபரும் நூலாசிரியரின் பெருமதிப்பிற்கும் உரிய ஆசானுமாகிய திருவாளர் கம்மையா ராஜரத்னம் ஐயா அவர்களை. இந்த நூலின் சிறப்பு பிரதியை பெற நாம் அழைப்பது இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் சிரேஷ்ட கணினி பொறியியலாளரும் நூலாசிரியரின் சகோதரருமாகிய சுப்பிரமணியம் முகுந்தன் ஐயா அவர்களை. இந்த நூல் வெளியீட்டினை சிறப்பாக நடாத்திய அனைவருக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த புத்தகத்தினுடைய விற்பனை விலை 3250 ரூபாய் ஆகும். இன்று ஆரம்ப நாள் விலையாக 2500க்கு பெற முடியும் என்பதையும் அறியத் தருகிறோம்.